Hi, welcome to Harshini Dad kitchen. இன்றைக்கி நம்ம ஒரு கால் கிலோ சிக்கனை வச்சு சிக்கன் பிரியாணி பண்ண போகிறோம். அதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ஸ் பார்த்தீங்கன்னாக்கா ஐம்பது எம்எல் எண்ணெய், ஒரு ஏலக்காய், ரெண்டு கிராம்பு, ஒரு பிரிஞ்சி இலை, ஒரு பட்டை, வெங்காயம் ரெண்டு எடுத்திருக்கேன், தக்காளி ரெண்டு எடுத்திருக்கேன், ஒரு பச்சை மிளகா,
இனிய பொன்
அஞ்சு கிராம் புதினா, அஞ்சு கிராம் மல்லி எடுத்திருக்கேன், ஐம்பது எம்எல் தயிர், சில்லி பவுடர், இஞ்சி பூண்டு பேஸ்ட் எடுத்திருக்கேன், கால் கிலோ சிக்கன் எடுத்திருக்கேன், கால் கிலோ பாஸ்மதி ரைஸ் எடுத்திருக்கேன்.
நினைவிலே தினம் தினம்
இப்போ நான் ஸ்டவ் பற்ற வச்சு ஒரு பாத்திரம் ஏற்றிக்கிறேன்.
இனிய பொன் நிலாவே, பொன் நிலவில் என் கனாவே.
இதில் இப்போது ஐம்பது எம்எல் ரிஃபைண்ட் ஆயில் ஊற்றிக்கிறேன். இப்போது இதில் பட்டை, லவங்கம், ஏலக்காய் சேர்த்துக்கிறேன். இப்போது நான் வெங்காயம் சேர்த்துக்கிறேன். இப்போது வெங்காயம் வதங்கிட்டு இருக்கு. வெங்காயம் வந்து கோல்டன் ப்ரௌனாக வந்தோடனே நம்ம மசாலா சேர்த்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா வெங்காயம் வந்துடுச்சு. இது கூட இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ரெண்டு ஸ்பூன் சேர்த்துக்கிறேன்.
தூவும் மழை சில்லென்ற காற்றின் அலை சேர்ந்தாடும் இந்நேரமே.
இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டு நான் சிம்மில் வச்சிட்டேன். ஒரு வதக்கு வதக்கிட்டு
எண்ணங்களாடும்
இது கூட ஒரு அரை டீஸ்பூன் ரெட் சில்லி பவுடர் சேர்த்துக்கிறேன், காஷ்மீரி ரெட் சில்லி பவுடர்.
வெண்ணீலவானில் அதில் என்னென்ன மேகம் ஊர்கோலம் போகும், ஆடும் தாகம் புரியாதோ என் எண்ணமே அன்பே.
இது ஒரு வதக்கு வதக்கிட்டு இது கூட புதினா, கொத்தமல்லி, பச்சை மிளகா, தக்காளி எல்லாம் சேர்த்துக்கிறேன்.
நிலவில் என் கனாவே நினைவிலே புது சுகம் தரதரா தொடருதே தினம் தினம் தரதரா.
தக்காளி போட்டு ஒரு கலர் கலரி
என் இனிய
நான் ஃப்ளேம் ஹையில் வச்சுருக்கேன்.
பொன் நிலவில் என் கனாவே.
இப்போ நான் ஹை ஃப்ளேமில் வச்சு தக்காளி மசிய ஆரம்பிச்சிருக்கு. இப்போ அது கூட ஐம்பது எம்எல் தயிர் சேர்த்துக்கிறேன். இப்போ இந்த மசாலா கூட அரை டீஸ்பூனுக்கும் கம்மியாக நான் உப்பு சேர்த்துக்கிறேன். நான் இப்போ சிம்மில் வச்சு ஒரு அஞ்சு நிமிஷமாக வேக வச்சுருக்கேன். இப்போது இது கூட அரை லிட்டர் தண்ணி ஊற்றிக்கிறேன். ஊற்றி ஹை ஃப்ளேம் வச்சுக்கிறேன்.
பொன்மாலை நேரங்களே
இப்போ பார்த்தீங்கன்னா மசாலா கொதிக்க ஆரம்பிச்சிருக்கு. இதை நான் அப்படியே சிம்மில் வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே விடுறேன்.
கோலங்களே தென்காற்றின்
நான் சிம்மில் வச்சு கொதிக்க வச்சுருந்தேன். ஒரு அஞ்சு நிமிஷம் ஆகுது. இப்போது இது கூட நான் சிக்கனை வச்சு போட்டுக்கிறேன்.
ஜாலங்களே, கண்ணோடு தோன்றும் சிறு கண்ணீரிலாடும் கை சேரும் காலம் அதை என் நெஞ்சம் தேடும்.
நான் தட்டு போட்டு மூடி ஃப்ளேம் ஹை ஃப்ளேம் வைக்கிறேன்.
அன்பே
இப்போ நான் ஹை ஃப்ளேம் வச்சுருக்கேன். சிக்கனை போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் கழிச்சு லோ ஃப்ளேம் ஆக்கி இப்போ பார்த்தீங்கன்னாக்கா நான் ஹை ஃப்ளேம்லேருந்து லோ ஃப்ளேம் மாற்றிருக்கேன். இப்போ லோ ஃப்ளேமில் அஞ்சு நிமிஷமாக கொதிச்சிட்ருக்கு. இது கூட நான் இப்போ அரிசி மிக்ஸ் பண்ண போகிறேன்.
இனிய பொன் நிலாவே, பொன் நிலவில் என் கனாவே.
இப்போ பார்த்தீங்கன்னா கறி ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் வெந்திருக்கு. இது கூட நான் அரிசி மிக்ஸ் பண்ணிக்கிறேன். அரிசியை போட்டு இப்போ ஹை ஃப்ளேம் மாற்றிக்கிறேன் ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு.
இனிய பொன் நிலாவே, பொன் நிலவில் என் கனாவே, நினைவிலே
இப்போ ரெண்டு நிமிஷமாக கொச்சிட்ருக்கு அரிசி போட்டு.
தொடருது தினம் தினம் ததரதா தத. என் இனிய பொன் நிலாவே, பொன் நிலவில் என் கனாவே.
அரிசிக்கும் தண்ணிக்கும் லெவலாக வரும்போது நம்ம தம் போட்டுடலாம். இப்போ உப்பு பார்த்துக்கலாம். உப்பு கொஞ்சம் லைட்டாக கம்மியாக இருக்குது. இந்த டைமில் நான் இன்னொரு அரை ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். அரை ஸ்பூனுக்கு கம்மியாக தான் சேர்த்துருக்கேன். டோட்டலாக பார்த்தீங்கன்னாக்கா முக்கால் ஸ்பூன் நான் உப்பு சேர்த்துருக்கேன். போட்டு நம்ம கலரிட்டே இருக்கக்கூடாது. சும்மா ஜஸ்ட் லைட்டாக உள்ளே இது பண்ணி சென்டராக மட்டும் லைட்டாக அடி பிடிக்காத அளவுக்கு இது பண்ணிக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னாக்கா அரிசிக்கும் தண்ணிக்கும் லெவல் கரெக்டாக வந்துச்சு. நான் தம் போடுறேன். இப்போ ஸ்டவ்வை சிம் பண்ணிவிட்டு ஒரு தட்டு போட்டு மூடி மேலே ஒரு வெயிட் வைக்க போகிறேன். ஒரு பத்து நிமிஷம் பத்து நிமிஷம் கழிச்சு தம் எப்படி இருக்குன்னு பார்ப்போம்.
ஆடும் தாகம் புரியாதோ என் எண்ணமே அன்பே.
இப்போ ஒரு பாத்திரத்தில் தண்ணி பிடிச்சி மேலே வச்சுருக்கேன் வெயிட்டுக்கோசம்.
இனிய பொன்னிலாவே பொன்னிலவில்
இப்போது நம்ம தம்மு உடைக்கலாம் வாங்க.
நினைவிலே புது சுகம் தரரரதத. தொடருதே தினம் தினம் தரரதத. என் இனிய பொன்னிலாவே பொன்னிலவில் என் கனாவே.
அடியில் தண்ணி இல்லை, பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. நம்ம பிளேட்டிங் போயிடலாம். கால் கிலோ கறி கால் கிலோ ரைஸை வச்சு அருமையாக ஒரே தம்மில் சிக்கன் பிரியாணி ரெடி. சாப்பிட வாங்க.
பொன்மாலை நேர.